இன்னும் இரண்டு நாட்களில் நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை மிக விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு செல்வ செல்வதற்கு வெளி மாவட்டங்களாக இருப்பினும் வெளி மாநிலங்களாக இருப்பினும் அதிகளவில் பயன்படுத்தும் போக்குவரத்து முறையாக இருப்பது ரயில்வே துறையே. பல்வேறு வகையிலான கூட்டங் கூட்ட நெரிசல்கள் ஏற்படும் நிலையில் தெற்கு ரயில்வே சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கைகள் குறித்து தெற்கு ரயில்வே ஆலோசனை குழு உறுப்பினர் எம்டிஎஃப்ஏ ஜாஃபர் அலி சார் நம்மளுடன் விவரங்கள் தெரிவிக்க இருக்கிறார். அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். இப்போ பண்டிகை காலம் வர இருக்குது. இப்போ அதிக அளவில் வந்து ரயில்வே துறை நோக்கி மக்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு தொடர்பான எந்தெந்த விதமான நடவடிக்கைகள் வந்து தெற்கு ரயில்வே எடுத்துருக்கு சார்?
சார், எல்லா தரப்பு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க தெற்கு ரயில்வே பொறுத்த வரைக்கும். பிஃபோர் இந்த தீபாவளி ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ், குறிப்பாக R P F railway protection force, railway போர்டுக்குள்ளே இணைக்கக்கூடிய ஒரு R P F plus railway high officials coordination meeting வச்சு அவங்க பேசஞ்சர்ஸுக்கு சேஃப்டி, செக்யூரிட்டி, அது இல்லாமல் ரிசர்வேஷன் கோச்சஸில் ரிசர்வேஷன் பேசஞ்சர்ஸ் மட்டும் தான் ஏறணும். ஜென்ரல் டிக்கெட் வாங்கி அவங்க அதில் ஏறக்கூடாது. அது இல்லாமல் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் கூட ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறக்கூடாது. அந்த எந்த வகையாக அந்த ந- நடவடிக்கை எடுக்கணும், ஆஹ் அந்த அந்த ஆஸ்பெக்டில் மீட்டிங்ஸு, கோஆர்டினேஷன், டிஸ்கஷன்லாம் வச்சு நல்லபடியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸு டெய்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சதர்ன் ரயில்வே சார்பாக. நல்லபடியாக போயிட்டுருக்கு சார்.
இப்போ அதிக அளவில் கூட்டம் கூடுறாங்க. ஒவ்வொரு ரயில்லையும் இயல்பாக இருக்கிறத விட அதிக அளவில் இப்போ கூட்டம் வந்து சேர்றாங்க பயணிக்கணும்னு சொல்லிட்டு. அவங்களெல்லாம் க்ரௌட் கண்ட்ரோல் வந்து எப்படி ஆர்பிஎஃப்பும் தெற்கு தெற்கு ரயில்வே செய்கிறாங்க அப்படின்னு?
சார், இதில் குறிப்பாக சொல்ல போனால் ஆர்பிஎஃபோட மெயின் ரோல் இருக்குது இதில். ரிசர்வேஷன் கோச்சஸில் ரிசர்வேஷன் டிக்கெட் பார்த்து பேசஞ்சர்ஸ் உள்ள கோச்சஸில் போயிடுறாங்க. Unreserved general coaches, ladies coaches இல்லை ஹேண்டிகேப் கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் க்ரௌடு உள்ளே புல் ஆகக்கூடாது சொல்லி அவங்க லைனாக நிற்க வச்சு ஒன் பை ஒன்னாக மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி ஆர்பிஎஃப் பர்சனல்ஸு அவங்கள அனௌன்ஸ் பண்ணி உள்ள சீட்டில் உட்கார மாதிரி அவங்களுக்கு ஈச் பை ஈச் பேசஞ்சர்ஸை அரேஞ்ச் பண்ணுறாங்க. பிஃபோர் டைமே ஆர்பிஎஃப் போய் அங்கே டெப்ளாய் ஆகிடுறாங்க.
ட்ரெயின் வரதுக்கு பிஃபோர் ட்ரெயினை முன்னாடி டெப்ளாய் ஆகிட்டு அவங்க லைனாக உருவாக்கி வச்சு அது நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் ரிசர்வேஷன் கோச்சஸில் அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் ஏறக்கூடாது, வெயிட்டிங் லிஸ்ட் பேசஞ்சர்ஸ் ஏறக்கூடாது. அதுவும் அவங்க என்ஷூர் பண்ணுறாங்க. ஆர்பிஎஃப் அவங்க கூட ஜிஆர்பியும் சேர்ந்து பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி, ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் ஸ்டார்ட் ஆகி இது கோவை இருக்கட்டும், மதுரை இருக்கட்டும், திருச்சி இருக்கட்டும், தாம்பரம் இருக்கட்டும், இல்லை செங்கல்பேட் இருக்கட்டும், பாலக்காடு இருக்கட்டும், இல்லை திருவனந்தபுரம் டிவிஷன் இருக்கட்டும், எந்த ஸ்டேஷனில் ஆர் அந்த ட்ரெயின் போதோ, பொதுவாக எந்த ட்ரெயின் போதோ அங்கே அடிஷ்னல் ஆர்பிஎஃப் டெப்ளாய் பண்ணி அவங்க அந்த ஸ்டேஷனில் பேசஞ்சர்ஸ் ஏறக்கூடிய பேசஞ்சர்ஸும் இதே சிஸ்டம் ரிசர்வேஷனில் ஏறக்கூடாது, அன்ரிசர்வ்டில் உட்காந்து போகிற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் தெற்கு ரயில்வே நூற்றி எட்டு ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்ருக்காங்க. டெய்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ரெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் low cost, easy accessible, fast ரீச்னா train தான். பல ப்ரீவியஸ் இயரோட இந்த இயர் அதிகமாக கூட்டம் வந்துட்டுருக்கு. அந்த அந்த கூ கூட்டம் வரும், அந்த கருத்து கொண்டு தான் அதிகமாக ட்ரெயின்ஸும் பண்ணுறாங்க. நல்ல சிஸ்டமாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு சார்.
சார், இயல்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோ கோச்சிலையும் கேரேஜ்லையும் ஆர்பிஎஃப் பணியாளர்கள் வந்து பாதுகாப்பு பணிகளுக்கு அமர்த்தப்படுவாங்க. இப்போ பண்டிகை காலம் வருது, அதிகமான கூட்டம் வருது. ஆர்பிஎஃப் பணியாளர்கள் வந்து ஒவ்வொரு கோச்சிலையும் அம அமர்த்தரோட எண்ணிக்கை வந்து கூட கூடியிருக்கா? அவங்களோட பாதுகாப்பு முன்ன முன்னெச்சரிக்கைகள் வந்து எப்படி சார் இருக்குது?
சார் கண்டிப்பாக ஒரு நல்ல கேள்வி. நார்மலாக ட்ரெயின்ஸில் ஆர்பிஎஃப் ட்ரெயின்ஸில் நார்மல் ட்ரெயின்ஸ்லேயே நார்மல் ட்ரெயின்ஸ்லேயே ட்ராவல் பண்ணுவாங்க. இது ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ், நார்மல் ட்ரெயின்ஸ் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நூற்றி எட்டு ஸ்பெஷல் ட்ரெயின்ஸும் சதர்ன் ரயில்வே சார்பாக அறிவிச்சிருக்காங்க. அது நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஈச் கோச்சஸில் இல்லை டூ கோச்சஸில் ஒரு ஆர்பிஎஃப்லோ ஈச் கோச்சஸில் ஒரு ஆர்பிஎஃப்ஓ கூடயே அவங்க போகாங்க, கூடயே போகாங்க. அது இல்லாமல் அந்தந்த பாயிண்ட்டுக்கு நான் சொன்ன ரயில்வே ஸ்டேஷன்ஸு அந்த எந்த பாயிண்டில் ரயில்வே ஸ்டே ரயில்வே ஸ்டாப் நிற்குதோ, ட்ரெயின் நிற்குதோ அங்கேயும் அடிஷ்னல் ஆர்பிஎஃப் டெப்ளாய்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் டிடிஸு ஸ்பெஷல் ஸ்டாஃபும் அதுக்கு போட்டிருக்காங்க. ரிசர்வேஷன் கோச்சஸில் ரிசர்வேஷன் ஆளுங்க மட்டும்தான் இருக்கணும், அது என்ஷூர் பண்ணுறாங்க. இந்தியன் ரயில்வேயோட சட்டமே அதுதான். ப்ளஸ் சதர்ன் ரயில்வேயும் அது ஸ்ட்ரிக்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்பெஷல் டிடிஸ் போடுறாங்க அதில். ஏன்னா அது டிக்கெட் செக் பண்ணுறதுக்கு. அது ஏதாச்சும் அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா ஆர்பிஎஃப் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி, அவங்க ஜிஆர்பி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்களுக்கு ஃபைன் இனிஷியேட் பண்ணுறாங்க. ஃபைன் இல்லாமல் அவங்களுக்கு அட்வைஸ் அட்வைஸும் கொடுக்குறாங்க. ஸோ தெற்கு ரயில்வே பொறுத்த வரைக்கும் தெற்கு ரயில்வேயோட G M general manager R N Singh தலைமையில் இருக்கக்கூடிய இந்த துறை அருமையான செயல்பட்டு இருக்கு சார்.
ஓகே சார், இப்போது கூட்ட நெரிசல்கள் வந்து சமாளிப்பதற்கு எக்ஸ்ட்ரா கோச்சஸ் ஏதாவது இது டிப்ளாய் பண்ணிக்கோமா சார்? ஒவ்வொரு ட்ரெயின்லையும் எக்ஸ்ட்ரா கோச்சஸ் ஏதாவது டிப்ளாய் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் போது ஃபுட்போர்டு அடிக்கிறது, அப்புறம் கொஞ்சம் ஆபத்தான முறையில் படிகளில் உட்காந்து வர்றது போல் பல்வேறு செய்திகளை பார்த்து வரோம். அதுக்கு பாதுகாப்பு பணிகள் என்ன நினைச்சிருக்கோம் சார்?
சார், நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சஸ் சொல்கிறீங்க. தெற்கு ரயில்வே சார்பாக எக்ஸ்ட்ரா ட்ரெயின்ஸே விட்ருக்காங்க. ட்ரெயின்ஸில் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கோச்சஸ் போட்டிருக்காங்க. ரெகுலர் ட்ரெயின்ஸில் எக்ஸ்ட்ரா கோச்சஸ் போட்டிருக்காங்க. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், நார்மல் டேஸோட நா ப்ரீவியஸ் இயரோட இந்த வருஷம் ரயில்வே நம்பி அதிகமாக கூட்டம் வருது. ஏன்னா safe journey, comfortable journey, secure journey, fastest journey, low cost journey Indian railway. So அது நம்பி யூனியன் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ்ஜி அடிக்கடி சொல்லுவாங்க. அது நான் சுட்டி காட்டுறேன். ரெண்டரை கோடி டு மூணு கோடி ஒரு டே ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போது ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்லாம் விட்டதுனால அதுக்கு மேலே க்ரௌடு போகுது. அது இல்லாமல் சார், ஃபுட்போர்டு சொன்னீங்க. ஃபுட்போர்டு பொறுத்த வரைக்கும் சார், இந்தியன் ரயில்வேவோட ஒரு act nineteen eighty nine section one fifty six, அந்த ஆக்ட் பிரகாரமாக ஃபுட்போர்டு அடித்தவங்களுக்கு, ஃபுட்போர்டு யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஃபைனு. அது இனிஷியேட் தேவைப்பட்டால் இனிஷியேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அட்வைஸரும் கொடுக்குறாங்க, அந்த பண்ணாதீங்கன்னு சொல்லி. அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு அதை ஏற்பாடு பண்ணி அவங்க உட்கார, ஏன்னா இந்தியன் ரயில்வேவோட நோக்கமே அவங்க அவங்க ஊரில் போய் நல்லபடியாக அவங்க பண்டா பண்டிகை கொண்டாடணும். அந்த வகையில் தெற்கு ரயில்வே சார்பாக, இந்தியன் ரயில்வே சார்பாக நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு இருக்காங்க சார். நன்றி
சார். பாதுகாப்பான பயணம் வந்து மேற்கொள்வதற்கு பொதுமக்களுக்கு நீங்கள் கொடுக்க இருக்கிற விழிப்புணர்வு தொடர்பாகவும் ஒரு ரெண்டு வார்த்தை.
சார். முக்கியமான கிராக்கர்ஸ் எடுத்து போகாதீங்க. ஏன்னா இதுவும் ஒரு of offensible act, offensible main offensible act. Explosive எடுத்து போகக்கூடாது. பொதுவாக ட்ரெயினில் அது அலோவ் இல்லை. குறிப்பாக தீபாவளி பொறுத்த வரைக்கும் கிராக்கர்ஸ் எடுத்து போகாதீங்க. எக்ஸ்க்ளோ எக்ஸ்ப்ளோசிவ் ஐட்டம்ஸ் எடுத்து போகாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் any issues related to co passengers or any issues related to railway, railway union railway minister Ashwini Vaishnawji ஒரு ஆப் அறிவிச்சிருக்கிறாங்க, ரயில் ஒன் ஆப்பு. அந்த ஆப்பில் நீங்கள் கம்ப்ளைண்ட்ஸ், சஜஷன்ஸ் எல்லாம் அந்த ஆப்பில் போய் நீங்கள் கொடுக்கலாம். அந்த ஆப்பு சாதாரணமாக ஆப் கிடையாது. அது ஒரு super app of the Indian Railway. அந்த ஆப்லேயே நீங்கள் போய் உங்கள் கம்ப்ளைண்ட்ஸும் சஜஷன்ஸும் ரைஸ் பண்ணால் ரயில்வே உடனே உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கும் சார்.
மிக்க நன்றி சார். தெற்கு ரயில்வே சார்பில் அஹ், மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து தெ- தெற்கு ரயில்வே பயனாளர் குழு உறுப்பினர் எம்டிஎஃப் ஜாஃபர் அலி சார்களிடம் கேட்டிருந்தோம். உங்கள் வேந்தர் டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் செய்தியாளர் ரிஷி.